தொடர்ந்து இயக்குனர் மு களஞ்சியம் அவர்கள் உங்கள் முன்னால் பேசுவார்.
நமது வீரமிகு பாட்டன்கள் மருதுபாண்டியர் அவர்களினுடைய மாவீரத்தை போற்றுகிற விதத்தில் Naam Tamilar கட்சி முன்னெடுத்திருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, வரலாறு என்பது இறந்த காலத்தை பதிவு செய்வது மட்டும் அல்ல, நிகழ்கால அரசியலை நமக்கு கற்றுத்தருகிறது தான் வரலாறு. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, புர்கினா பூசோ அப்படின்னு ஒரு நாடு, அந்த நாட்டுல தாமஸ் சங்காரா அப்படின்னு ஒரு ஆட்சியாளன் இருந்தான். பிரெஞ்சு நாட்டுக்கு எதிராக பிரெஞ்சு காலனியத்தை அழித்து ஒழித்து புர்கினா பூசோ என்கிற தன்னுடைய தாய் நாட்டை அவன் மீட்டெடுத்தான். அவன் சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டான். அவன் கொல்லப்பட்ட போது அந்த நாட்டிலே ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி ஒரு முப்பத்தி ஓர் வயது வருகிற போது அவன் அந்த நாட்டின் ராணுவத்தில் பணிபுரிந்தான். அவன் captain Ibrahim Traore. Captain Ibrahim Traore Sankara இறந்த போது அவன் பிறந்தவன். இன்றைக்கு புர்கினா பூசோ என்கிற நாட்டின் அதிபராக முப்பத்தி நான்கு வயது கேப்டன் இப்ராஹிம் டாரே பதவி ஏற்று இருக்கின்றான். அதே போலதான் நம்முடைய மருதிருவர்கள், சிவகங்கை சீமையில ஆட்சி செய்த நம்முடைய மருதிருவர்கள், அவர்கள் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து மக்களை திரட்டி போராடிய காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களால் அவர்கள் கொல்லப்பட்ட போது அதே மண்ணில் பிறந்து ஒரு தமிழன் எழுந்து வந்திருக்கிறான். அவன் தமிழ் தேசியம் என்கின்ற அரசியலை கையில் எடுத்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத பெரும் அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறான். அவன்தான் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் மருதிருவருக்கு ஏன் நினைவேந்தல் நிகழ்வு கொண்டாடணும்? மருதிருவர்களினுடைய ஜம்பு அறிக்கை, அந்த ஜம்பு அறிக்கையை நீங்க இங்க பேசிய எல்லோரும் வந்து பேசினார்கள். அந்த அறிக்கை சொல்லுகிற செய்திகள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அது இந்த இரண்டு குரல்களை அது முன் வைக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு அதிகாரத்தை எதிர்த்து போராடிய சம்பு பிரகடனம், ஒரு சிங்கத்தினுடைய நாதம். அது மருதிருவர்களினுடைய போர்க்குரல் ஜம்பு பிரகடனம் என்பது. அதே போலதான் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் மண்ணின் உரிமையை மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு குரல், உரிமை குரல் எழுந்து நிற்கிறது. அது புலியின் குரல், என் அண்ணன் செந்தமிழன் சீமானின் குரல். மருதிருவர்களினுடைய ஜம்பு பிரகடனம் அந்நிய ஆதிக்கத்துக்கு எதிராக அந்த பிரகடனம் முன்வைக்கப்பட்டது. அந்நிய ஆதிக்கம் அன்றைக்கு ஐரோப்பியர்கள் தன்னுடைய மக்களை சுரண்டி சோறு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மக்களை வெறும் நீரகாரம் சாப்பிட வைத்திருக்கிறது. என் மக்களின் உழைப்பை சுரண்டி, எங்கள் உரிமையை சுரண்டி ஐரோப்பியர்கள் எங்களை அடக்கி ஒடுக்குகிறார்கள். அதற்கு எதிராக ஒரு போர் முழக்கமிட்டவர்கள் தான் மருதுபாண்டியர்கள். அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் அந்நியர்கள் இன்றைக்கு நம்மை அரசியல் அதிகாரம் செய்கிறார்கள், நம்முடைய பொருளாதாரத்தை சுரண்டுகிறார்கள், நம்முடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கிறார்கள். அந்நியர்கள் ஆட்சியின் கீழே, தமிழர் அல்லாதோரின் ஆட்சியின் கீழே, வடவர்களினுடைய ஆட்சியின் கீழே இன்றைக்கு தமிழ் மக்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொடும் துயரில் இருந்து தமிழ் மக்களை மீட்ட வேண்டும் என்பதற்காக ஜம்பு பிரகடனம் எப்படி ஆங்கிலேயனுக்கு எதிராக இருந்ததோ அதே போல என் அண்ணன் செந்தமிழன் சீமானின் பிரகடனம் தமிழ் நிலத்தை தமிழர்களிடம் மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றது. அதே போல சம்பு பிரகடனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? நாம் ஒற்றுமையாக இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற மக்கள் ஒற்றுமையாக இல்லாததனால்தான் ஐரோப்பியர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஐரோப்பியர்கள் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. அதையே தான் என் அண்ணன் செந்தமிழன் சீமானும் சொல்லுகிறார். என்ன சொல்றார்? தமிழர்கள் இன்றைக்கு ஒற்றுமை இல்லை என்பதற்காகத்தான் அண்ணன் சீமான் சொல்றார், நாம் தமிழராக எழுந்து நிற்க வேண்டும், நாம் தமிழர்கள் ஒற்றுமையாக வேண்டும். சாதி மத இன பாகுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தமிழர்கள் ஒற்றுமையாக நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்கள் என்று எழுந்து நின்றால் மட்டும்தான் தமிழர்கள் தமிழர் நிலத்தில் இழந்திருக்கக்கூடிய உரிமைகளை மீட்க முடியும் என்ற பிரகடனத்தை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த நிலத்துல வச்சிருக்காங்க. அப்போ சம்பு பிரகடனம் முன்வைக்கின்ற சுயாட்சி, ஐரோப்பியர்கள் என்கின்ற அந்நியர்கள் இந்த நிலப்பரப்புக்கு வந்து என் மண்ணின் மைந்தர்களை எல்லாம் கொன்று குவித்து அவர்கள் அடிமைப்படுத்தி என் நிலத்தை ஆளுகிறார்கள். அவர்களை எங்க பார்த்தாலும் அடிச்சு நொறுக்கு, அவர்களுக்கு துணை போகின்ற அயோக்கியர்கள் தமிழனா இருந்தாலும் சரி, அவன் இந்த நிலப்பரப்புக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் அவனை அழித்து ஒழி என்று சம்பு பிரகடனம் பிரகடனப்படுத்தியது. அதைத்தான் இன்றைக்கு எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானும் சொல்றாரு. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், தமிழ்நாட்டை பூர்வ குடி தமிழர்கள்.
அந்நியர்களுடைய கையிலே இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால தமிழனுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது. ஆட்சி அதிகாரம் அவர்களிடம் இருப்பதால் தமிழன் அடிமையாக அதனையும் கீழாக இன்றைக்கு தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை மீட்க வேண்டும் என்று சொன்னால் யார் வேணாலும் இங்க வந்து வாழ்ந்துக்க, உனக்கான பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம். ஆனால் தமிழர் நிலத்தை தமிழர் தான் ஆள வேண்டும் என்கின்ற உரிமை முழக்கத்தை, ஒரு பிரகடனத்தை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே என் அன்பான குருதி உறவுகளை, வரலாறு என்பது கடந்த காலத்தை பதிவு செய்வது மட்டுமல்ல, நிகழ்காலத்தில் போராடுவதற்கு ஊக்கமளிப்பது, நிகழ்காலத்தில் போராடுவதற்கு அது வழிகாட்டியாக அமைவதுதான் வரலாறு. அன்றைக்கு வீர வாளேந்தி கையிலே ஆயுதம் ஏந்தி எமது பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள் களத்திலே அந்நியர்களுக்கு எதிராக போராடினார்கள். இன்றைய நூறு அண்ணன் செந்தமிழன் சீமான் கையிலே வாக்குச்சீட்டு ஏந்தி தமிழர் அல்லாதோரை இந்த நிலப்பரப்பில் அழித்து ஒழிக்க வேண்டும். தமிழ் நிலத்தின் அதிகாரத்தை, தமிழ் நிலத்தின் வளத்தை, தமிழ் நிலத்தினுடைய இந்த மக்களை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டத்தை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். Naam Tamilar கட்சி என்பது வரலாற்றின் தொடர்ச்சி. தமிழ் நிலத்தை மருதிருவர் போராடினது தமிழ் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. ஆனால் இன்றைக்கு என் அண்ணன் செந்தமிழன் சீமான் இன்றைக்கு போராடி கொண்டிருப்பது பிற மொழியாளர்களுக்கு எதிராக. கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் நிலப்பரப்பை பிற மொழியாளர்களின் ஆட்சியின் கீழ் கொடுத்துவிட்டு, அன்றைக்கு எப்படி ஜம்பு பிரகடனம் தமிழர்களை பார்த்து வெட்கக்கேடு என்று சொன்னதோ, அதே போல ஒரு வெட்கக்கேடான ஒரு நிலையில இன்றைக்கு தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உரிமைகளை மீட்க வேண்டும். அதற்காகத்தான் Naam Tamilar கட்சி இன்று களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று பெரும் நிகழ்வை, மருதுபாண்டியர்களுடைய இந்த நினைவை போற்றுவது எதற்கென்று சொன்னால், தமிழர்கள் இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். பிற மொழியாளர்கள் தொடர்ச்சியாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மளை நாம் குடிகாரர்களாக மாற்றி மதிமயங்க வைத்து திரை கவர்ச்சிக்குள்ள தள்ளி இன்றைக்கு கொன்று ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து தமிழர்களை மீட்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழ் மக்களிடையே வைத்திருக்கக்கூடிய பிரகடனத்தை மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மக்கள் உண்மையாகவே தமிழ் இன உணர்வு கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்களே ஆனால் தமிழ் நிலத்தை, தமிழ் மக்களை, தமிழ் அரசியல் அதிகாரத்தை தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தூய தமிழன் தான் ஆள வேண்டும் என்கிற உணர்வு பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்களே ஆனால், நீங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து எங்கள் அண்ணனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக்குங்கள், ஆக்குங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.